வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் இணைந்திருக்கிறார். அவரிடம் பீகார் தேர்தல் முடிவுகள் குறித்து விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவு வெளியாகிட்டு இருக்கு. அதுல வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி 200 தொகுதிகள் வரைக்கும் முன்னிலையில இருக்காங்க. பாஜக கூட்டணி ஆட்சிங்கிறது உறுதியாயிடுச்சு. இந்த தேர்தல் முடிவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் இன்னும் முழுமையான விவரங்கள் வரல. ஆனால் கட்டாயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னிலை வகிக்கிறது. அதுவும் 200 தொகுதிக்கு மேலே அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் அதை நான் பார்க்குறேன். ஏன்னா பெரும்பாலான எக்ஸிட் போல் முடிவுகள், பெரும்பாலான சொல்ல முடியாது, ஒரு 2 ஏஜென்சி தவிர மற்றவங்கெல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும் என்றும், ஆனால் பொதுவாக என்னென்னா ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் என்பது 2% வித்தியாசம்தான் இருக்கும் என்று குறிப்பிட்டாங்க. பட் 2% ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது ஒரு உண்மை. ஆனால் இவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியாது. எனவே நீங்கள் தொடர்ச்சியாக பல சட்டத்தையும் விழுமியங்களையும் மீறிய பல விஷயங்கள் நடந்திருக்கிறத தொடர்ச்சியாக சொல்லி வந்திருக்கோம். இது எல்லாத்தினுடைய ஒட்டுமொத்தமாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்றும் தேர்தல் commission right from the beginning அது பாஜகவுக்கு சேவகம் செய்வதற்கான முறையில் அது வடிவமைக்கப்பட்டது. அதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒன்று தேர்தல் கமிஷனராக யாரை நியமிக்கலாம் என்பதை பொறுத்த மட்டும் ஒரு ரிட்டையர்டு IAS officer நியமிக்கப்படலாம் என்று இருந்தது. அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் என்னென்னா ஒரு கூலிங் பீரியடு இருக்கணும்னு சொன்னாங்க. ஒரு ஆளுங்கட்சி இருக்குது, உடனே அதை நியமிக்கிறதுல இருக்கக்கூடிய சிரமம் அப்படின்னு. ஆனால் இவங்க வந்தோடனே அதை மாற்றிட்டாங்க. என்னென்னா ரிட்டையர்டுன்னு தானே சொல்கிறீங்க அப்படின்னு VRS கொடுக்க வச்சு அவங்களுக்கு முற்றிலுமாக சப்சர்வியண்ட்டாக இருக்கக்கூடிய ஒருத்தரை தேடி பிடிச்சி VRS கொடுக்க வச்சு, வெள்ளிக்கிழமை காலையில் VRS கொடுக்க வச்சு சாயங்காலம் ஏற்றுக்கொண்டு திங்கக்கிழமை அப்பாயின்ட் பண்ணாங்க. ஒன்று, தேர்தல் கமிஷனர்களை தேர்ந்தெடுப்பதற்கான குழு இந்த காலத்தில் மாற்றி அமைக்கப்பட்டது. அப்படி மாற்றி அமைக்கிற போது அவங்க சட்டத்தை திருத்திட்டாங்க. சட்டப்படி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ சட்டப்படி இந்தியாவில் இன்றைக்கி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும்பான்மைக்கு ஒரு சிம்பிள் மெஜாரிட்டியில் நீங்கள் சர்வாதிகாரத்தை கொண்டு வரலாம் என்று மாற்றுவதற்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அதை கூட பண்ணுவாங்க. ஆனால் சில வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குல்ல, அதுக்குள்ளே இருந்து தான். இப்போ என்னென்னா ஏற்கனவே தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுப்பதற்கான குழுவில் பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய தலைமை நீதிபதி என்று 3 பேர் இருந்தாங்க. இப்போ தலைமை நீதிபதியை எடுத்துட்டு பிரதமர் விரும்புகிற ஒரு அமைச்சர் இப்போ அமித்ஷான்னு கொண்டு வந்தாங்க. எனவே பிஜேபி யாரை சொல்லுதோ அவங்கள தான் வருவாங்க. மூன்றாவது அம்சம் நான் சொல்ல விரும்புகிறது, இதுவரையிலும் எஸ்ஐஆர் நடத்தப்படுவதற்கு முன்பாக அரசியல் கட்சிகளோடு ஒரு ஆலோசனை நடக்கும். 8 முறை நடந்திருக்கு. 8 முறையும் ஆலோசனை நடந்த பிறகு தான் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் ஒரு தேர்தலை முன்வைத்து கொண்டு எங்கேயும் அது நடக்கலை. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நடக்கும். ஆனால் அப்பவும் கூட அவங்க 2 வருட காலம் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 24ஆம் தேதி தலைமை தேர்தல் ஆணையர் நீங்கள் பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக எஸ்ஐஆர் பண்ண போகிறோன்னு சொன்னாங்க. இந்த எஸ்ஐஆர் கடந்த காலத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், இப்போ எஸ்ஐஆருங்கிறது அர்த்தமே என்னது, அதை திருத்துறது தானே. ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் 27/10/2025 அன்று இருந்த வாக்காளர் பட்டியல் என்பது அப்படியே ஃப்ரீஸ் செய்யப்பட்டது. ஸோ புதுசாக தான் நீங்கள் சேர்க்கணும். ஸோ தமிழ்நாட்டில் 6,34,00,000 பேர் இருக்காங்கன்னா, இந்த 6,34,00,000 பேர் அல்லது புதுசாக சேர்றவங்க இது எல்லாமே என்னென்னா புதுசாக ஃபார்ம் கொடுத்தா தான் வர முடியும் என்பது. மூணாவது அம்சம் வந்து அவங்க வந்து ஏராளமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை கொண்டு வந்தாங்க. ஆவணங்கள் நிறையா கொடுக்கணுன்னாங்க. அந்த 11 ஆவணங்கள் பெருசாக யாருக்கிட்டையும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. பீகார் மாதிரியான இடத்துல, ஈவன் தமிழ்நாட்டிலே அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்போ அவங்க 11 ஆவணம்னு சொன்னாங்க. உச்சநீதிமன்றம் தலையிட்டு திரும்ப திரும்ப சொன்ன பிறகும் கூட இப்போ பாஸ்போர்ட்டுக்கு ஆதாரம் நீங்கள் இதை வச்சுக்கலாம், அதை ஓட்டர் ஐடியோ அல்லது வந்து நம்ம ஆதாரோ வச்சுக்கலாம்.
ஆதார்
ஆனால் ஆதார் அசட் செல்லாது. இதன் அடிப்படையாக வைத்துக்கொண்ட ஒரு ஆவணத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்வார்கள், ஆனால் அடிப்படை ஆவணமாக இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன காரணத்துக்காகன்னு தெரியல, 1/7/2025 அன்று வெளியிடப்பட்ட பீகார் வாக்காளர் பட்டியலும் கூட ஒரு ஆவணமாக 13வது இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் ஆதாரை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு பெரிய போராட்டம் நடத்த வேண்டியிருந்தது. அது எப்படின்னா 74 நாள் கழித்து தான் ஏற்றுக்கிட்டாங்க. 4 முறை உச்சநீதிமன்றம் தலையிட்ட பிறகு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க வாக்காளர் பட்டியல் ஒரு 65 லட்சம் பேரை நீக்கிறாங்க. 65 லட்சம் இறந்து போனவர்கள் அவங்க ஏதோ 30 லட்சம் அப்படின்லாம் ஒரு கதை சொல்கிறாங்க. 30 லட்சமும் இந்த 1/1/2025க்கு பின்னால் இறந்தவங்களா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எனவே ஓவர் the பீரியட் அது பியூரிஃபையாக இருக்கும்.
நீண்ட காலம்.
பட் எக்ஸாக்டாக என்னன்னு சொன்னால், அப்புறம் அவங்க வந்து வாக்காளர் பட்டியலை, வரைவு பட்டியலை மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் கொடுக்கல. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் ஒவ்வொன்றா தேடி தான் கண்டுபிடிக்கணும். பட் மெஷின் ரீடபிள் ஃபார்மேட் என்பது இப்போ அவங்க தயார் பண்ணுறது மெஷின் ரீடபிள் ஃபார்மேட்டில் தயார் பண்ணி ஆனால் மெஷினை வச்சு அதை தேட முடியாத அளவுக்கு மாற்றி தான் ஏற்றுறாங்க. உச்சநீதிமன்றம் தலையிட்ட பிறகு தான் அதில் வந்தாங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டவர்களுடைய பெயரையும் காரணத்தையும் சொல்லுங்கன்னா சொல்ல மாட்டேன்ட்டாங்க. உச்சநீதிமன்றம் தலையிட்ட பிறகு தான் அதையும் செஞ்சாங்க. அப்படி வரும்போது தான் உயிரோடு இருக்கிறவங்கள இறந்து போனதாக சொன்னாங்க. இப்படி ஏராளமான குளறுபடிகளோடு தான் அது நடந்தது. போன முறை பீகாரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 18 மணி நேரம் வாக்கு எண்ணிக்கை என்பது நடைபெற்றது. இந்த தடவை எத்தனை மணி நேரம்னு தெரில. இப்போவே ஒரு 6 ரவுண்டு 7 ரவுண்டு தான் போயிருக்கு அப்படிங்கிறது மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ இந்த பின்னணியில் இது ஒரு பகுதி. இன்னொன்று டிசிசிவாக இப்போ உதாரணமாக நீங்கள் 100 நாள் வேலைக்கான சம்பளம் என்பது நான் ஒரு மாதத்துக்கு அல்லது 2 மாதத்துக்கு முன்னால் வேலை பார்த்ததுக்கு கொடுக்க வேண்டியது. அதையே தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துருச்சு, எனவே கொடுக்கக்கூடாதுன்னு தமிழ்நாட்டில் சொன்னவங்க இப்போ பார்த்தீங்கன்னா தேர்தலுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் ஒரு குடும்பத்துக்கு 10,000 கொடுக்குறதுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அது டெக்னிக்கலாக ஓகே, மாறலாக நீங்கள் அதை பைண்ட் பண்ண முடியாது. ஆனால் என்ன பிரச்சனைனா அதுலேருந்து ஒரு மாதம் கூட இல்லாமல் தேர்தல் நடக்கிறதுக்கு 4 நாளைக்கு முன்னால், அதாவது முதல் கட்ட தேர்தல் 6ஆம் தேதி, 2ஆம் தேதி அன்னைக்கு ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டு 10,000 ரூபா கொடுக்குறாங்க. ஸோ இதை விட கொடுமை என்னன்னா தேர்தலில் எவ்வளோ வாக்குகள் பதிவாச்சு அப்படிங்கிறத நேற்று வர சொல்லலை, இன்னைக்கு வர சொல்லலை. ஆக்சுவலாக 67% என்று சொல்கிறாங்க. 67% என்றால் நீங்கள் எக்ஸாக்டாக என்ன நம்பருங்கிறத சொல்லலை. இப்படி எக்ஸாக்டாக என்ன நம்பர்னு சொல்லாத போது என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏற்படும்னா அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது எல்லாவற்றையும் சேர்த்து வைத்து பார்த்தால் இதோட சேர்ந்தது தான் நீங்கள் இவங்க இதையெல்லாம் செய்ய போகிறத கணக்கில் வச்சுட்டு தான் 2011 சென்சஸையே அவங்க எடுக்கலை. அப்போ சென்சஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு குடும்பத்திலும் எத்தனை பேர் 18 வயசுக்கு மேலே இருக்காங்க என்பது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இந்த தேர்தல் நடைமுறை என்பதை பெயருக்கு வைத்து கொண்டு மோசடி செய்வதற்காக அவர்கள் ஒரு முயற்சி செய்திருக்கிறார்கள். அதில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். இன்னொரு அம்சத்தை பார்த்தீங்கன்னா எந்த எக்ஸிட் போலும் அல்லது அதுக்கு முன்னால் நடந்த கருத்து கணிப்புகளும் 2 பேருக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் 2% மேலே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த 2% டிஃபரன்ஸில் ஒரு 75-25ங்கிறது மாதிரி ஓட்டு மாறும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ரெண்டு வாக்கு விகிதத்தில் 2% வித்தியாசமும், ஆனால் அதே சமயத்தில் சீட்டுக்களை 50% வித்தியாசமும் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது.
ஓட்
சின்ன மாநிலம் இல்லை, அது பெரிய மாநிலம், தமிழ்நாட்டை விட பெரிய மாநிலம்.
தெரியுமா?
இப்போ கேரளா மாதிரி ஒரு சின்ன மாநிலம்னா 1% தான் பெரிய மாற்றங்கள் வரும். ஸோ இதையெல்லாம் சேர்த்து பார்க்கிற போது அந்த தேர்தல் கமிஷன் மீது, நடைமுறை மீது, ஒன்றிய அரசாங்கத்தின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் உண்மையோ என்று தோணுது. கொஞ்சம் நாளாகும் அதை டீட்டெயிலாக கண்டுபிடிக்கிறது.
தேர்தல் ஆணையத்து மேலேயோ இல்லை மத்திய அரசு மேலேயோ வைக்கிறது வந்து வெரி வெரி சீரியஸான சார்ஜஸ். அது வந்து மற்ற இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் மேலே வச்ச குற்றச்சாட்டு மாதிரி சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஆனால் அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்கள்கிட்ட வந்து ராகுல் காந்தியோ இல்லை மகாகட்பந்தன் கூட்டணியோ அதை கொண்டு போனாங்க. அப்படி இருந்தும் வெற்றி வந்து அவங்கள நோக்கி தான் போயிருக்கு. அப்போ அந்த தேர்தல் ஆணையத்தோட முறைகேடை சரியா தடுத்து நிறுத்த முடியாம எதிர்கட்சிகள் தோல்வி அடைஞ்சிட்டா.
ஆமாம், அதாவது அதை எக்ஸ்போஸ் பண்ண முடிஞ்சது. இன்ஃபேக்ட் ஒரு கட்டத்தில் இந்தியா கூட்டணி கட்சிகள் அதை தேர்தலை புறக்கணிக்கலாமா என்கிற யோசனை வந்தது. கிட்டத்தட்ட 12 வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் இருந்தது. வழக்குகள் என்ன சொன்னாங்கன்னா, நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து தொடர்ச்சியாக நாங்கள் விசாரிப்போம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு. ஆனால் இன்றைக்கி வர பண்ணலை. இந்த மாதிரியான இந்த தேர்தல் வழக்குகளில் இவ்வளவு இழுத்தடிச்சிருக்க கூடாது. நீங்கள் சொல்கிறது மாதிரி மக்கள்கிட்ட முழுமையாக போகலையா அப்படிங்கிற கேள்விக்கு எனக்கு பதில் சொல்ல தெரியல. அது இன்னும் கொஞ்சம் வந்தால் தான் நம்ம காங்கிரீட்டாக தெரியும்.
சரி.
மக்கள்கிட்ட போன பிறகும் கூட இந்த தில்லுமுழுகள், ஏன்னா நீங்கள் இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்கள் இவிஎம் மேலே சந்தேகம் வருது, அதெல்லாம் அது ஒரு பக்கம், நீங்கள் வேறு எதையுமே பண்ண வேண்டாம். இப்போ நீங்கள் தேர்தல் எந்திரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பேலட்டிங் யூனிட்டு, அதுக்கடுத்து விவிபேட், அதுக்கடுத்து கண்ட்ரோல் யூனிட்டு வச்சுருக்காங்க. பட்டு சில நிபுணர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கண்ட்ரோல் யூனிட்டுக்கு வர்றது தான், கண்ட்ரோல் யூனிட் மட்டும்தான் நம்ம எண்றோம், சரியா, மற்றதெல்லாம் அதோட முடிஞ்சு போகும். பட் கண்ட்ரோல் யூனிட்டுக்கு வர்றதை மாற்ற முடியாது, அதுக்கு பின்னால் சேஞ்ச் பண்ண முடியாதுன்னா, இப்போ விவிபேட் இருக்குது பார்த்தீங்களா, ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதனுடைய அவுட்புட்டை மேனிப்புலேட் பண்ண முடியும் அல்லது அதில் மாற்றங்கள் கொண்டு வர முடியும்னா, ஏன் நீங்கள் வந்து கண்ட்ரோல் யூனிட்டை வச்சுட்டு மூணாவதாக விவிபேட், கண்ட்ரோல் யூனிட்டினுடைய அவுட்புட்டு தான் விவிபேட்டுக்கு வருங்கிறதுனால அந்த சீக்வன்ஸை மாற்றுங்கன்னு சொன்னதை கூட அவங்க கேட்கல. எனவே அவங்க விடாப்பிடியாக தேர்தல்களை ஒரு மோசடி செய்வதற்கான முறையில் முயற்சி செய்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டே வரோம். பட் இந்த தேர்தலில் எக்ஸாக்டாக என்ன நடந்திருக்கு? இந்த 10,000 ரூபாய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மக்கள் ஓட்டு போட்டாங்களா, இல்லை இந்த பட்டியலிலிருந்து நீக்கப்பட்டது அவங்களுக்கு எதிரான வாக்குகளை நீக்கியிருக்காங்களா என்பதெல்லாம் இனி டீட்டெயிலாக வந்தால் தான் தெரியும். அதே போல் இந்த 2% என்று ஏற்கனவே அந்த வித்தியாசம் சொல்லி இருக்கிறது இருக்கு இல்லையா, அதாவது அது எல்லாரும் ஒரே மாதிரி 2%ன்னு சொல்லலை. இப்போ உதாரணமாக ஒருத்தர் என்டிஏவுக்கு 44% மகாகத்பந்தனுக்கு 42ன்னு சொல்லியிருக்காரு. இன்னொருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா 41% மகாகத்பந்தனுக்கும் 43, ரெண்டு சதவீதம்னா கூட, ஆனால் தனிப்பட்ட முறையில் கிடைக்கிற சதவீதங்கள்லாம் மாற்றத்தை எல்லாம் சொல்லியிருக்காங்க. எனவே அது காங்கிரீட்டாக வந்து இதெல்லாம் அனலைஸ் பண்ணால் தான் சொல்ல முடியுமே தவிர, இல்லைன்னா வந்து அது வெறுமனே நம்ம சந்தேகங்களை கிளப்புறோம். ஆனால் சந்தேகம் உண்மையா இல்லையாங்கிறத இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தா தான் தெரியும்.
டீப் ரிசர்ச்.
இப்போ ஆலந்தொகுதி அது என்ன நம்ம கல்புர்கி மாவட்டத்தில் கர்நாடகாவில் சொன்னாங்க. அது வெறும் சந்தேகமாக தான் இருந்தது. ஆனால் காங்கிரீட்டாக ஒரு 6000 ஓட்டு எங்கிருந்து நீக்கப்பட்டதுன்னு பார்க்கும்போது ஒரே ஐபி அட்ரஸ். அந்த ஒரே ஐபி அட்ரஸ் ஆட்களுக்கு இதுக்காக என்ன காசு வந்திருக்குன்னா, அவன் என்னைக்கெல்லாம் இதை அழிச்சிருக்கானோ ஆன்லைனில், அதாவது நீங்களோ நானோ இல்லை, தேர்தல் கமிஷன் மட்டும் பண்ணுற வேலையை ஒரு தனிநபர் செஞ்சுருக்கான். ஒரு ஓட்டு டெலீட் பண்ணுறதுக்கு 80 ரூபா வாங்கியிருக்கான், 1 லட்சத்து சொச்ச ரூபா வாங்கியிருக்காங்க. அப்புறம் அது எப்போ கண்டுபிடிக்கிறாங்க? இந்த ஐபி அட்ரஸ் எல்லாம் கண்டுபிடிச்ச அப்புறம் தான். அதுவரை என்னது, அது ஏதோ தவறுதலாக நீக்கப்பட்டது என்று தான் இருக்கும். எனவே நம்ம காங்கிரீட்டாக வரும் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருக்க வேண்டும். எஸ்ஐஆர் விஷயத்தில் தமிழ்நாடு இன்னும் கூடுதல் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நம்ம பார்க்க முடியும்.
இப்போ வரைக்கும் அந்த எலெக்ஷன் ரிசல்ட் ட்ரெண்டை வச்சு பார்க்கும்போது பிஜேபி, அதாவது நிதிஷ்குமார் கவர்மெண்ட்டுக்கு எந்த வகையிலையும் ஆன்டி இன்கம்பன்சி இல்லை, மாறா ஆதரவு அலை ரொம்ப ஹெவியா இருந்த மாதிரி இப்போ எலெக்ஷன் ரிசல்ட் ட்ரெண்ட் இருக்கு. உண்மையிலே களத்துல ஆதரவு அலை அந்த அளவுக்கு இருந்ததா?
இல்லை, அதான் அப்படி இல்லைன்னு தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் காங்கிரஸ்காரங்க இங்கே வேலை பார்க்க போயிருந்தாங்க. அதே போல் இங்கே ஆர்ஜேடியில் சில உறுப்பினர்களாக இருக்கவங்களாம் இங்கே போயிருந்தாங்க. அவங்களோடலாம் நான் இதுக்கு முன்னால் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, கேக் வாக் கிடையாது, ரெண்டு பேருக்குமே நெக் டு நெக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நாம் வெற்றி பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்போ சொல்லியிருக்கிறத பார்த்தா அப்படி ஒரு அசஸ்மெண்ட் இந்த மாதிரியான ஸ்வீப்பிங் இருக்கு இல்லையா, இதை யாரும்
இதுனா எலெக்ஷனுக்கு முன்னாடியே இது ஃபீல் ஆயிருக்கும்னா இவ்வளவு பெரிய ஸ்வீப்.
ஃபீல் ஆகிருக்கும். அது ஆகலை அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொன்னது. ஈவன் அவங்களுக்கு ஆதரவான ஊடகங்களும் அதை சொல்லலை. அமித்ஷா கூட 160ன்னாரு. சில சமயங்களில் ராஜாவை விஞ்சிய ராஜ விசுவாசிகளாக 160 200 ஆக்கிட்டாங்களான்னு நமக்கு தெரியல.
ஒரு பக்கம் இந்த மாதிரியான முறைகேடு சார்ந்த ஒரு சந்தேகங்கள் இருக்கு. ஆனா மறுபக்கம் வந்து எதிர்கட்சிகள் வந்து கூட்டணி அமைக்கிறதுலேயே நிறைய தடுமாறினாங்க. சிஎம் கேண்டிடேட்டை ஏர்லியரா அனௌன்ஸ் பண்ணல, ஒரு கூட்டணிக்குள்ளேயே போட்டி வேட்பாளர்கள் நிறுத்துறது, அந்த மாதிரியான பிரச்சனைகளும் இருக்க தானே செஞ்சது. அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குமா?
அது அது எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு பார்க்கணும், கட்டாயம் பார்க்கணும். அதாவது இப்படி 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 ஒத்திசைவோடு செயல்பட வேண்டிய நேரத்தில் ஒரு ஃபேசிசம் என்று வரையறுத்து அதற்கு எதிராக போராட வேண்டும் என்று முடிவெடுத்துட்ட பிறகு நீங்கள் வந்து தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு 10-15 நாளைக்கு முன்னால் திரு ராகுல் அவர்கள் இங்கே இல்லாமல் இருந்தது. அப்புறம் கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் நீங்கள் சொன்ன மாதிரி முதலமைச்சர் வேட்பாளரை சொல்லாமல் இருந்தது. இன்ஃபேக்ட் இப்போவும் கூட எல்லாரும் சொன்னது முதலமைச்சர் யார் முதலமைச்சராக இருக்கலாம் என்பதில் தேஜஸ்வி யாதவ் பேரை 34% பேர் சொன்னதாக தான் சொல்கிறாங்க. ஈவன் நிதிஷ்குமாரே பக்கத்தில் வரல. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கிற போது அதை அறிவிச்சிருந்தால் இன்னும் பெட்டராக இருந்திருக்குமா. அப்புறம் கூட்டணி கட்சிகளுக்குள் தொகுதி பங்கீடு குறித்தான பிரச்சனை, அது ஒரு ஒரு டென்ட்டை கட்டாயம் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கோம். நீங்கள் அதை பார்க்க வேண்டியது தலைவர்களுடைய வேலை தான். நீங்கள் சாதாரண தொண்டர்கள் ஒரு கோபதாபத்தில் கூட அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த விமர்சனம் நியாயமான விமர்சனம் என்று தான் நான் கருதுகிறேன். கூட்டணி கட்சிகள் இன்னும் மகாகத்பந்தனில் இருந்த கட்சிகள் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட ரொம்ப அட்வான்ஸாக பண்ணியிருந்துருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் இவ்வளவு பெரிய தோல்விக்கு அது காரணம் என்று நான் கருதலை.
பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க. ரொம்ப நன்றி.